நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் 65% வந்து அடர்ந்த வனப்பகுதியை கொண்டுள்ளதுனால இந்த வனப்பகுதியில் காட்டு யானைகளின் நடமாட்டம் மட்டும் அதிக அளவில் காணப்படுகிறது. குறிப்பாக வனப்பகுதியில் இருந்து வெளியேறக்கூடிய இந்த காட்டு யானைகள் உணவு தேடி குடியிருப்புகள் மற்றும் தேயிலை தோட்டங்களின் அருகே உலா வருவது தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு சம்பவங்களாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் பந்தலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலாப்பழங்கள் காய்த்துள்ளதால் அதனை உண்பதற்காக காட்டு யானைகள் குடியிருப்புகள் மற்றும் தேயிலை தோட்டங்களின் அருகே உலா வருகின்றன. இந்த நிலையில் பந்தலூர் அருகே கொளப்பள்ளி சரகம் 1 என்கின்ற தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதியில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை ஆண் காட்டு யானை மிகுந்த கட்டணத்துடன் தேயிலை தோட்டத்தின் வழியாக குடியிருப்பு அருகே வந்து உலா வந்தது. அப்போது இதனை கண்ட தோட்ட தொழிலாளர்கள் அச்சமடைந்த நிலையில் குடியிருப்பு பகுதியில் எவ்வித சேதத்தையும் ஏற்படுத்தாமல் காட்டு யானை மீண்டும் அருகில் உள்ள வனப்பகுதிக்கு கொண்டு சென்றது. இந்த நிலையில் குடியிருப்பு பகுதியில் உலா வர துவங்கியுள்ள இந்த ஒற்றை காட்டு யானையின் நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணிக்க வேண்டும் என தேயிலை பறிக்க செல்லும் தோட்ட தொழிலாளர்கள் வந்து வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.